வணக்கம் மக்களே, நான் உங்க vellore N K R. இன்னைக்கு இந்த காணொலியில முக்கியமா மூணு விஷயத்தை பார்க்க போறோம். முதல் விஷயம் IFS. IFS உடைய அப்டேட் என்ன அப்படின்றத நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நம்மளும் அதற்கான சில நிகழ்வுகளை முன்னெடுப்புகளை எடுத்தோம். அதை பத்தின அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் நியோமேக்ஸ். நியோமேக்ஸ்ல நீதிமன்றம் ஒரு முக்கியமான திருப்பத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வழக்குல பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி நிறுவன மோசடி மூலமா பாதிக்கப்பட்ட நியோமேக்ஸ்ல முக்கியமா பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு டைரக்ஷன் வந்து கோர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் பார்க்க போறோம். மூன்றாவது விஷயமும் கோர்ட்டு சம்பந்தப்பட்டதுதான். யார் அப்படின்னா நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள். அவருக்கு பழைய வழக்கு ஒண்ணு, அதை சந்திக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போனவருக்கு புது வழக்கு ஒண்ணு பாக்கெட்ல போட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த இதையும் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் வாய் அதாவது தவளை தாவாயிலே கெடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அவருடைய திரைப்படத்தை இன்னைக்கு வந்து நீதிமன்றத்திலேயே உயர் நீதிமன்றத்திலேயே வந்து திரையிட்டு பார்த்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன், அந்த அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நீதிபதி anand venkatesh அவர்கள். அவர் ஏன் தான் இப்படி பொன்முடியை போட்டு வாட்டி வதக்குறாரு அப்படின்றது தெரியல. இந்த மூணு விஷயத்தை தான் வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை முழுமையா பாருங்க. அண்ட் then உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. காணொலிக்குள்ள போகலாம். முதல் விஷயம் IFS. IFS வந்து ஹியரிங் வந்திருக்கு. அடுத்த தேதி வந்து போட்டிருக்காங்க. இந்த மாசம் இறுதிக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அகைன் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஹியரிங் போடுறது அப்படின்றது வழக்குடைய தன்மையை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். வழக்குடைய தன்மை இதுக்கு வந்து இப்படிதான் ஹியரிங் போடுவாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பேசியிருக்கோம். அண்ட் then பலரும் என்னுடைய மெயில் ஐடிக்கு இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய பணத்தை மீட்டு கொடுக்க சொல்லி நிறைய பேர் மெயிலில் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் then நீங்கள் என்னென்ன முதலீடு பண்ணீங்க, யாருக்கிட்ட முதலீடு பண்ணீங்கன்ற இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. அவர்களை செக்ரிகேட் பண்ணி அதுலேருந்து ஒரு டீமை சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டீமை வந்து செப்பரேட்டாக எடுத்து அவங்களுக்கு ஒரு ஜூம் கால் எடுத்தோம். அந்த ஜூம் கூகுள் மீட் மூலமாக அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டது, சில கிளாரிட்டிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு பேட்சை வந்து அட்வொகேட்டுக்கு ரெஃபர் பண்ணி அட்வொகேட் மூலமாக ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ண வச்சிருக்கோம். ஸோ சிஆர்ஏ மூலமாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு IFS நிதி நிறுவனத்தின் மூலமாக வழக்குல ஜப்தி பண்ணி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்கான ஒரு வழிமுறையை மேற்கொள்றதுக்காக அட்வொகேட் மூலமா நம்ம வந்து அந்த ஒரு மூவ் வந்து எடுத்திருக்கோம். அதற்கு முதல் கட்டமாக சென்னையிலேருந்து அந்த டீம் நம்ம பேசின கூகுள் மீட் எடுத்து வழி நடத்தின அந்த டீம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த கட்டம் மெயில் அனுப்புன எல்லாருக்கும், நானும் மெயில் அனுப்புனேன், எனக்கும் வந்து ரிப்ளை வரலன்ற நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்கீங்க. அந்த மெயில்லையும் சிலர் வந்து ரிப்ளை பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா இதற்கான நேரத்தை தனியாக ஒதுக்கி தான் வந்து நம்ம செலவிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல உங்களுக்கான அழைப்பு கண்டிப்பா வரும். உங்களையும் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியா பிரிச்சு, ஏன்னா கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது, யார் உள்ள வரா யார் என்ன பண்றான்னு தெரியாம இருக்கக்கூடாதுன்றதுனால குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில ஒரு மீட்டிங் எடுத்து அவர்களுக்கு அட்வொகேட் மூலமா ஒரு டைரக்ஷன் கொடுத்து அவங்கள நீதிமன்றம் மூலமா அவங்களுடைய இழந்த பணத்தை பெறறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த முயற்சியில முதல் கட்டமா ஒரு நடவடிக்கை போய்கிட்டு இருக்கு. அது எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அடுத்து அடுத்து அடுத்தடுத்த மாவட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மீட் எடுப்போம். கண்டிப்பா உங்களுக்கும் அழைப்பு வரும். மெயில் அனுப்புற எல்லாருக்கும் உங்களுக்கு அழைப்பு கொடுப்போம். ரெண்டாவது விஷயம் நியோமேக்ஸ். நியோமேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதி நிறுவன மோசடி. அதை வந்து நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு மோசடி தான். அதை நம்ம ரொம்ப டீட்டெயில்டாகவே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். மதுரையை சம்மந்தப்பட்டது. அந்த டைரக்டர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணி அதை சம்மந்தப்பட்ட அந்த ஏஜென்சி எல்லாரையுமே வந்து கைது பண்ணி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நீதிமன்றத்திலையும் வந்து விசாரணைக்கு வந்த சில விஷயங்கள், அதில் கைது செய்யப்பட்ட முக்கிய நபர்கள் வந்து ஜாமீன் பற்று வெளியே வந்திருக்காங்க. அந்த ஜாமீன் பற்று வெ வெளியே வந்ததை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர்கள் மறுபடியும் மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடி பல கோடிகள் மோசடி செஞ்சவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களை திரும்ப வந்து எங்களால் பிடிக்க முடியாது, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து திரும்ப ரெக்கவர் பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்த வந்து கோர்ட்ல முறையிட்டு இருக்காங்க. முறையிட்டதுல கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இந்த நிதி நிறுவன மோசடி இந்த நியோமேக்ஸ் மூலமா வந்து பாதிக்கப்பட்டதா வழக்கு கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு அவர்களுடைய பணமா பணத்தையோ இல்லை அவர்கள் இழந்த பணத்துக்கு ஈடான நிலத்தையோ திரும்ப பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க. அதற்காக ஒரு சிறப்பு குழுவும் வந்து நீதிமன்றம் ஆஹ் அமைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தான். ஆனா இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும் நாங்க வழக்கு கொடுத்துட்டோம், அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல இந்த மாதிரி டைரக்ஷன் கொடுத்தாச்சு, அதனால தானா தங்க உங்க வீட்டை தேடி வந்து நீங்க பாதிக்கப்பட்ட பணத்தையோ, இந்தாம்மா நீங்க இவ்வளவு ஏமாந்தீங்களாமே, உங்க பேர் என்னம்மா மீனாவா, உங்க பேர் இருந்தாங்க, உங்க நீங்க வந்து இவ்வளவு இழந்துட்டீங்க, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் கொடுக்க சொன்னது கோர்ட்டு கொடுக்க சொன்னதுன்னு வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்க முயற்சி செய்யணும். பாதிக்கப்பட்டவர்கள் ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல்களை வச்சு அட்வொகேட்டை வச்சு நீங்க இந்த வழக்கை வந்து எப்படி லீகலா அணுகணுமோ அணுகி நீங்கள் இழந்த பணத்தை மீட்டுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். IFS நாங்கள் அதை தான் சொன்னோம். IFS இருந்தாலும் சரி, ஆருத்ராவாக இருந்தாலும் சரி, Aarudhra அப்டேட் கூட சிலர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆருத்ராவோட அப்டேட் வந்து ரொம்ப தெளிவாக தெரியல அதில். ஆனால் முக்கியமான டைரக்டர்ஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பணமும் சீஸ் பண்ணல, அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்னு கை விரிக்கப்பட்டதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ IFS பொறுத்த வரைக்கும் வழக்கை கொடுத்ததை விட அதில் சீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட் அதிகம்ன்றதுனால அதுல இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அதற்கான முயற்சிகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்குமே சொல்றது என்ன அப்படின்னா, நாங்க ஏமாந்துட்டோம், ஒரு வழக்கை கொடுத்துட்டோம், அந்த வழக்கு தானே தங்க வீடு தேடி வந்து இந்த முருகேசன் நீங்க வந்து இத்தனை கோடி இழந்தீங்களாமே, ஏமாந்துட்டீங்களாமே, இந்த வச்சுக்கான்னு பண்ணி யாரும் கொடுக்க போறது கிடையாது. நீங்க முயற்சி செய்து நான் ஏமாந்துட்டேன், நான் வந்து பணத்தை இழந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க போயிட்டு அப்ரோச் பண்ணி தான் இந்த வழக்கை முடிச்சு உங்களுடைய பணத்தை மீட்டுக்க முடியும். அதுதான் நியோமேக்ஸ் நடக்குது. ஸோ இன்னைக்கு கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்ததுனாலேயே உங்களுக்கு வீடு தேடி பணம் வந்துடாது, நீங்க முயற்சி செய்யணுன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். மூணாவது விஷயம், அண்ணன் பொன்முடி அவர்கள் அவருடைய சொற்பொழிவு அடடடே, அதாவது மெச்சிக்கிற அளவுக்கு இருக்கும். திமுக வந்து ஆடி போயிட்டாங்க, அசந்து போயிட்டாங்க, அப்படிப்பட்ட பேச்சு அது. இன்னைக்கு நீதிமன்றத்துல பழைய ஒரு வழக்கு, நம்ம ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதி அரசர், அவர் வந்து இங்க வந்து நீதியரசரா வந்ததுக்கு அப்புறம் பொன்முடி அவர்களுக்கு இருண்ட காலம்னு சொல்லலாம். என்னடா ஆட்சியில வந்து கூட நம்மளுடைய நிலைமை இப்படி அல்லோலப்படுதே அப்படின்ற அளவுக்கு புலம்புற அளவுக்கு தான் வந்து அவர் நடந்துகிட்டு இருக்காரு. ஏற்கனவே பழைய வழக்கு, ஊழல் வழக்கு, அது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் விசாரணை அமைப்புகள்லாம் பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டு தனக்கு எதிரான சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் வேற மாதிரி திருப்பி அந்த வழக்குக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அந்த வழக்கையே முடிச்சிட்டாங்க. இதை எப்படிங்க முடிப்பீங்க, இதற்கு பூர்வாங்க ஆதாரம் இருக்கு, இவர் தவறு செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல அந்த வழக்கை சுமோட்டோவா எடுத்து ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் குத்து குத்துன்னு குத்துனாரு. அதற்கப்புறம் இன்னொரு வழக்கு ஒண்ணு, அதுல இவருக்கும் இவர் மனைவிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி இரண்டு பேருக்கும் தண்டனை கொடுத்தாங்க. அந்த தண்டனை தீர்ப்பு செல்லும், ஆனா அந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது லீவ் விட்டுருக்காங்க தண்டனைக்கு. அவர் எப்போ விருப்பப்படுறாரோ அப்போ போய் தண்டனை அனுபவிச்சுக்கலான்ட்டு. இது என்ன சட்டம்ன்றது எனக்கு புரியல, அதையும் வந்து அடுத்து நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இது போன்ற பழைய சுமோட்டோ வழக்குல விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு வந்திருந்த இடத்துல சமீபத்துல பொன்முடி அவர்கள் பேசின விஷயம் வைரல் ஆச்சு இல்லையா? இந்த வைணவம் சைவம் இதுக்கெல்லாம் ஒரு உலக மகா ஒரு உதாரணத்தை கொடுத்து மக்களே ஆச்சரியப்பட வச்சார்ல, அந்த ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. அதாவது அம்பு, அதாவது என்ன சொல்றது, ஈட்டில அம்புல இருந்து பறந்த ஈட்டியா அந்த வேகத்துக்கு வந்து போயிருக்கு இந்த வீடியோ. நிறைய பேர்கிட்ட இது போய் சேர்ந்திருக்கு, நிறைய பேர் மனம் புண்பட்டிருக்கு, நிறைய பேர் இதை வந்து பதிவிட்டிருக்காங்க சமூக வலைதளத்துல. இன்னமும் இது வந்து புழக்கத்துல இருக்கு. அதனால இவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை டிஜிபிக்கு விளக்கம் கொடுக்க சொல்லி, அதுவும் சாயந்தரத்துக்குள்ள எனக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் என்ன விளக்கம் கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் பேசுனதுக்கு யாரும் வழக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே இதற்கு வழக்கை பதிவு பண்ணியிருக்கணும், என்ன பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு ஈவினிங்குள்ள சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அமைச்சர் வேற யாருன்னா பேசியிருந்தாங்கன்னா பதினஞ்சு இருபது வழக்கு அவங்க மேல போட்டிருப்பீங்க, இந்நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணி அப்படியே தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ற மாதிரி தேடி கண்டுபிடிச்சி ஐம்பது பேரோட போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்து உடனே ரிமாண்ட் பண்ணியிருப்பீங்க. அமைச்சர்ன்றதுனால அவர் மேல வந்து ஒரு வழக்கு கூட பதியலையா அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாங்க. சாயந்தரம் வந்து அரசு தரப்புல காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கிறாங்க, அவர் மேல ஐந்து பேர் வந்து புகார் கொடுத்திருக்காங்க, அஞ்சு வழக்கையும் வந்து நாங்க வந்து அவர் மேல பதி பதிய பதியறதுக்கான ப்ராசஸிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டி இருக்காங்க. தெளிவா வந்து நீதிபதி சொல்லிட்டாரு, நீங்க எப்படியெல்லாம் உருட்டுவீங்கன்றது எனக்கு தெரியும், அஞ்சு வழக்கு பத்து வழக்கா போட்டு எல்லாத்தையும் விசாரணை நீத்து போக வைக்காதீங்க, ஒரு வழக்கு ஸ்ட்ராங்கா போட்டு இதற்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்றத கொட்டு வச்ச மாதிரி நறுக்குன்னு கிள்ளி விட்டுருக்காப்புல. வேற ஒரு வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு போனவருக்கு இந்தா வச்சுக்க அப்படின்னு பாக்கெட்ல தூக்கி இன்னொரு வழக்கை போட்டு விட்ட மாதிரி அந்த பொன்முடி அவர்களுடைய வாழ்க்கை இந்த ஒரு ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு காலகட்டமா தான் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி இப்படியெல்லாம் பேசிதாங்க நாங்க திராவிட இயக்கத்தை வளர்த்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அது அவருக்கே இன்னைக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு. திமுகல இருந்து உடனடியாக கனிமொழி கொந்தளிச்சதும் உடனே தலைவர் அவர்களே வந்து அறிக்கை வெளியிட்டு அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்கினதும் ஏன் இப்போ சுமோட்டோவா இந்த வழக்கை எடுத்த ஆனந்த் ஸ்ரீ anand venkatesh அவர்கள் இந்த வழக்கையும் குறிவைக்கிறார் அப்படின்னா, இப்படிப்பட்டவர்கள் அமைச்சரவையில தொடரலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இதை நம்ம முன்னாடி காணொலியில வச்சிருக்கோம். இப்ப ஏன் கேட்கிறேன்னா, முதல்ல இவர் எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா? இவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து நீதிமன்றம் வைக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா எம்எல்ஏவா பதவி ஏற்கும் பொழுதே அந்த உறுதி ஏற்று தான் வந்து பதவி ஏற்பாங்க. நாட்டினுடைய ஆஹ் இந்த இறையாண்மையை காப்போம், எல்லோருக்கும் சமமா நடப்போம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு நடப்போம் தானே உறுதி எடுத்து பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே மீறுற மாதிரி தானே இப்ப பேசியிருக்காரு. இது ஒரு முறை இல்லையே, அவர் பல முறை பேசியிருக்காரு. இது ஆனா வந்து வேற லெவல்ல மக்களை வந்து ரீச் ஆயிருக்குன்றதுனால இதுக்கு வந்து ப ரொம்பவுமே நீதிமன்றம் கவனம் செலுத்தியிருக்கு. நீதிமன்றத்திலேயே இந்த இந்த காட்சிகளை போட்டு ஒளிபரப்பி பார்த்துருக்காங்களாம் பாத்துங்களேன், அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கா மாறி இருக்கு. ஸோ இந்த வழக்குகளோடு சேர்த்து பொன்முடி அவர்களுக்கு எத்தனை வழக்குகள் போக போகுது, எப்போ அவர் எம்எல்ஏ பதவியிலேருந்து இறக்க போறாங்க, எப்போ அமைச்சர் பதவியிலேருந்து இறக்க போறாங்க, எப்போ தூக்கி உள்ள வைக்க போறாங்க, பழைய வழக்குக்கு வேற மூணு வருஷம் ஜெயில இன்னும் பேலன்ஸ் இருக்குது, அதுக்கப்போ உள்ள போக போறாரு, இதெல்லாம் தெரியல. இந்த பக்கம் எதிர்கட்சிகளுக்கு ஏதாவது அரசியல் செய்யும்னு பார்த்தாக்கா கூட்டணி ஆட்சி இல்ல கூட்டணியில் ஆட்சி தங்கப்பதக்கம் அப்படின்ற மாதிரியான காமெடியெல்லாம் அதிமுகவும் பாஜகவும் ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அட பாய்ஸ் ஓரமா போய் சண்டை போடுங்க அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு நிலைமை. இன்றைய காலகட்டம் அரசியல் சூழல் மட்டும் இல்லாம சமூகமே மற்றவர்களை ஏமாற்றி பிடிக்கிறதுக்கும் ஆஹ் வேற ஒரு அரசியல் பரிமாணத்தை மக்கள் மேல திணிக்கிறதுக்கும் தான் வந்து இன்னைக்கு தயாரா இருக்காங்க. ஸோ இது மாதிரியான அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து விவாதிப்போம். இந்த இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க vellore N K R.